எதிர்காலம் நல்லா இருக்காதுன்ற சாபத்தை எத்தனையோ தலையில வாங்கிட்டோம்ப்பா. இவன் நல்லாவே இருக்க மாட்டான்ற சாபத்தை எத்தனையோ தலையில வாங்கிட்டோம்ப்பா. ஆனா நாங்க இப்போ ஜெபம் பண்றோம், எங்க காலங்கள் எங்க காலங்கள் உங்க கரத்துல, உங்க கரத்துல, உங்க கரத்துல, உங்க கர உங்க கரத்துல, உங்க கரத்துல, உங்க கரத்துல இணை இல்லாமல் செய்வேன் என்று சொன்னோர் முன் இடம் கொள்ளாமற் பெருகச் செய்யும் தேவன். நேராகும் வாய்ப்பில்லா என் வாழ்வை சீராக மாற்றிட வருவாரே. நேராகும் வாய்ப்பில்லா என் வாழ்வு சீராக மாற்றிட ஓ சீர்படுத்துவார்.